Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம டிஃப்ரெண்ட்டான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். Majjiga upma அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து தெலுங்கு பீப்புள்ஸ் வந்து சூப்பராக பண்ணுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம மோர்களி பண்ணுற மாதிரி மோரை வச்சு ரவையில் வந்து நம்ம உப்புமா பண்ணுறது தான் Majjiga upma. இதை எப்படி பண்ணணுன்னா ஃபஸ்ட்டு நம்ம வந்து ரவையை நல்லா வறுத்துக்கலாம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நான் வந்து பொடி ரவை தான் எடுத்திருக்கேன். அதை வந்து நல்லா உங்களுக்கு வந்து ரோஸ்ட் பண்ணிவிட்டு அதை ஒரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எடுத்து வச்சிடலாம். கலர் சேஞ்ச் ஆனதும் கொஞ்சமாக வந்து வறுப்பட்டால் போதும், எல்லாம் ஒன்றுக்கு ஒன்று ஒட்டாத இருக்க மாதிரி. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வறுபட்டுருது. இதை வந்து நான் மாற்றி வச்சுறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம பட்டர் மில்க் பண்ணிக்கணும். தயிர் இருந்ததுன்னா அதை நல்லா கடைஞ்சி நம்ம உப்பு சேர்த்துக்கலாம் இந்த ஸ்டேஜ்லேயே. இல்லைன்னா நம்ம வந்து தண்ணி சேர்த்துட்டு அது கூட வானலிலையும் சேர்த்துக்கலாம். இப்போ நான் கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். இதை நல்லா வந்து நம்ம கலந்துட்டு கடைஞ்சிட்டு அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நல்லா உங்களுக்கு தயிர் க்ரம்பிள்லாம் இல்லாத சாஃப்டாக ஆனதுக்கப்புறமா நம்ம இதில் வந்து தண்ணி சேர்க்க போகிறோம். இப்போ நான் ஒரு டம்ளர் ரவை எடுத்திருக்கேன் அப்படின்னா 2 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். இல்லை வந்து உங்களுக்கு கொஞ்சம் உப்புமா உதிர உதிராக வேணும் அப்படின்னா கொஞ்சம் வந்து நீங்கள் தண்ணி கம்மியாக சேர்த்துக்கலாம். இப்போ இதை நம்ம ரெடி பண்ணி வச்சியாச்சு. அடுத்தது வானலியில் நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் விட்டுட்டு எண்ணெய் நல்லா இதுக்கு வந்து கொஞ்சம் நல்ல எண்ணெய் நீங்கள் சேர்த்தா தான் உங்களுக்கு டேஸ்ட் வந்து நல்லா வரும். அப்புறம் எண்ணெயில் வந்து நம்ம கடுகு பெருங்காயம் சேர்த்துக்கலாம். பெருங்காயமும் கடுகும் நல்லா வந்து பொரியணும் உங்களுக்கு. கடுகு இப்போ வெடிஞ்சதும் இப்போ பார்த்திங்கன்னா பெருங்காயம் பொரிஞ்சிட்டு அதே மாதிரியே கடுகும் நல்லா பொரிய விட்டதுக்கப்புறமா நம்ம வந்து காஞ்ச மிளகா நீங்கள் சேர்த்துக்கலாம். இல்லைன்னா மோர் மிளகா சேர்த்தாலும் சூப்பராக இருக்கும். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நான் வந்து 6 மோர் மிளகா எடுத்திருக்கேன். அதையுமே நல்லா போட்டு நம்ம இதில் வந்து வறுத்துக்கலாம். அது கூடவே பார்த்திங்கன்னா நம்ம வந்து உளுத்தம் பருப்பு, கடலை பருப்பு இதெல்லாம் சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து பெருங்காயம், கட்டி பெருங்காயம் சேர்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பொடி பெருங்காயத்தோட கட்டி பெருங்காயம் தான் உங்களுக்கு வந்து டேஸ்ட் நிறைய கொடுக்கும் இதில். இப்போ அந்த பருப்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நம்ம கருவேப்பிலை வேணுன்னா பச்சை மிளகா கொஞ்சமாக கீறி எடுத்துக்கலாம். அதையுமே இது கூட நல்லா சேர்த்துட்டு இப்போ நம்ம வச்சுருக்கிற மோரையும் இதில் சேர்த்துடலாம். எவ்வளோக்கு தண்ணி நான் சொன்ன மாதிரி 1க்கு 2, நீங்கள் எவ்வளோ டம்ளர் ரவை எடுக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். இந்த ஸ்டேஜில் வந்து நான் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு கரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு நம்ம ரவையை சேர்த்துடலாம். இந்த மோர் கொதிக்கணும். கொதிச்சதுக்கப்புறம் தான் ரவை போடணும்னு இல்லை. மோர் சேர்த்துட்டு நீங்கள் வந்து டைரெக்டாக வந்து ரவையை சேர்த்துட்டு நல்லா வந்து இதை மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்தீங்க அப்படின்னா சூப்பரான Majjiga upma ரெடி ஆகிடும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஏற்கனவே ரவா பார்த்திங்கன்னா சில பேருக்கு வந்து உடம்பு சூடு பண்ணும். அது பண்ணாத இருக்கிறதுக்கு நம்ம மோரில் செய்யும் போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து வயிறு தொந்தரவு எதுவுமே இருக்காது. நீங்கள் வந்து தாராளமாக இதை வந்து எடுத்துக்கலாம். வயிற்று வலியோ அந்த மாதிரியெல்லாம் உங்களுக்கு வராது, ரவை சூடுனால வராது. இப்போ இது ரெடி ஆகிடுது. நல்லா வந்து உங்களுக்கு சூப்பராக வெந்து வந்திருக்கு உப்புமா. இதை வந்து நம்ம இப்போ சர்வ் பண்ணிடலாம். இது வந்து இன்னும் கொஞ்சம் நேரம் போக போக பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா கெட்டிப்பட்டு வந்துடும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஆஃப் பண்ணாலும் ஆஃப் பண்ணிக்கலாம். இல்லைன்னா இன்னும் ஒரு 5 நிமிஷம் வச்சிங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நல்லா கெட்டி ஆகும். அந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் சர்வ் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.